அமெரிக்காவில் எமர்ஜென்சி நிலை. இந்த செய்தி அதிர்ச்சி அளிக்கும்படி இருக்கிறதா? ஆம். இதனை தெரிவித்தவர் அடுத்த அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தான். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்த ராணுவத்தை பயன்படுத்தும் திட்டம் இருப்பதாக குண்டை தூக்கி போட்டுள்ளார் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்க உள்ளார் குடியரசுக் கட்சியின் டொனால்ட் ட்ரம்ப். இவர் என்றுமே குடியேறிகளுக்கு ஆதரவாக இருந்தது இல்லை. வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவில் குடியேற வருபவர்களுக்கு எதிரான தனது கொள்கைகளையே தனது முக்கிய தேர்தல் பிரச்சாரமாக கையாண்டு அதிபரானவர் அவர். இதன் அடுத்த கட்டமாக அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்புரிமையாக இருக்கும் அமெரிக்க குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து தீவிரமாக யோசித்து வருவதாக கூறியிருக்கிறார். பெற்றோர் அமெரிக்கர்களாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு தானாகவே அமெரிக்க குடியுரிமை அளிக்கப்படும் என்பதுதான் இதன் அர்த்தம். பிறப்புரிமை மூலம் கிடைக்கும் குடியுரிமையை ரத்து செய்வது குறித்து யோசித்து வருகிறோம். எல்லை தாண்டி எங்கள் நாட்டுக்குள் வருவீர்கள், குழந்தையை பெற்றுக்கொள்வீர்கள், சந்தோஷம், பாராட்டுக்கள். இப்போது அந்த குழந்தை அமெரிக்க குடிமகன். இது என்ன அபத்தமாக இருக்கிறது என வெள்ளை மாளிகையில் நிருபர்களிடையே பேசிய ட்ரம்ப் தெரிவித்தார். சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழையும் குடியேறிகளை மனதில் கொண்டே இதை பேசியிருக்கிறார் அவர். இந்த நிலையில் தேசிய அவசர நிலையை, அதாவது எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்த முடிவு செய்துள்ளார் ட்ரம்ப். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்த ராணுவத்தை பயன்படுத்தும் திட்டம் இருப்பதாக அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் களம் இறங்கிய டொனால்ட் ட்ரம்ப் வரும் ஜனவரி மாதம் அதிபராக முறைப்படி பதவியேற்றுக் கொள்ள உள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை விரட்டி அடிப்பேன் என தனது கொள்கையை ட்ரம்ப் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அதிபராக பதவியேற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே நடக்கும் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் என்றும் கூறினார். இந்த சூழலில் ட்ரூத் சோசியல் மீடியாவில் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சியில் தேசிய அவசர நிலை கொண்டு வரப்படும், ராணுவத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த உள்ளார் என ஒருவர் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு பதிலளித்த ட்ரம்ப் உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டார். இந்த பதிவு சர்வதேச அரசியலில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் குடியேற்ற பிரச்சனையை முன்னிறுத்தி வெற்றி பெற்ற ட்ரம்ப் அடுத்தடுத்து எடுக்கவிருக்கும் அதிரடி நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்க ஜனநாயகம் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது.